திமுகவில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஊழல் வழக்கில் சிறை தண்டனை விதிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதை பற்றிய ஒரு முக்கியமான காணொலியை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ திமுகவில் செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய வழக்கிலிருந்து ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களிடத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நேரில் ஆஜர்படுத்தப்பட்டார். நேரில் ஆஜரான செந்தில் பாலாஜி தற்பொழுது ஜாமீன் பெறுவதற்காக அமலாக்கத்துறையின் மீது பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி வைத்திருந்தார். மறுபுறம் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியுடன் அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலடி கொடுத்து தவிடு பொடி ஆக்கி விட்டது. மேலும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு உலகத்தில் யாராவது ஒருவர் சொல்லுங்கள், நான் ஜாமீன் கொடுக்கிறேன் என்று அனல் பறக்கும் கேள்விகளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதிமன்றத்தில் எழுப்பி இருந்தார்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஒரு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா இந்த முழுமையான காணொளி பற்றிய தகவலை நீங்கள் பெறத்துக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்பட முடியும். மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெற வேண்டுமென்றால் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் 2022 பிரிவு 45 குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தன் மீது இருக்கக்கூடிய குற்றத்திற்கு தகுந்த ஆதாரத்தை கொடுத்து நான் இந்த குற்றத்திலிருந்து விடுபடுகிறேன், ஈடுபடவில்லை என்று போடப்பட்ட வழக்கு பொய் அப்படின்றத நிரூபித்தால் மட்டுமே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நிறைய தரப்பு வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட கேள்வி கணைகள் தினசரி வந்து கொண்டே இருக்குங்க. அனைவருமே எதிர்பார்த்த மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வரும் திங்கட்கிழமை காலை 10:30 மணி அளவில் நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். ஆல்ரெடி செந்தில் பாலாஜியோடைய வழக்கறிஞர்கள் எல்லாமே கோயிலில் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீங்களும் பார்த்துட்ருப்பீங்க. கோயில் திருவிழாவில் அழகு குத்துட்ருக்காங்க. நிறைய நேர்த்திக்கடன்கள் செந்தில் பாலாஜி வெளியே வரணும், அவர் கரூர் தொகுதியில் மீண்டும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கணும், அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை போல் எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்துட்டு நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு குறிப்பாக சொல்லிட்டு வராங்க. பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். வரும் திங்கட்கிழமை நாளை முதல் செந்தில் பாலாஜி விடுதலை என்ற செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.